மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே விஜய் போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட பணத்தை வாங்கிடுவாரோ, அப்படி பணத்தை எல்லாம் வாங்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து எப்படியாவது ஒத்துட்டு கையெழுத்து போட்டுருவாரு, நமக்கு இந்த பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பணத்தை வாங்கிடுவாரோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து விஜய் வந்து கரெக்டான முடிவு எடுத்திருக்காரு. ராஜேஸ்வரி வந்து பணத்தை கொடுக்குறா. எது என்ன என்ன பேக் இது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு ராஜேஸ்வரி இருந்துட்டு, மல்லியோட அண்ணாக்கு நீ ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் கேட்டல, நீ கேட்டதை விட நான் அதிகமாகவே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த பேக்கை வந்து வாங்கிக்கணும் அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை. நானாக வந்து தேடி வந்து கேட்டப்போ நீ கொடுத்துருந்தேன்னா இப்போ இங்கே நடந்திருக்க கதையே வேற, உன் பாட்டுக்கு நீ உன் பாட்டுக்கு இந்த வீட்டில் இருந்திருப்பியா, வந்து விஜய் கிட்ட வந்து ஏதோ சீனை போட்டு என்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வாங்க முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இப்போ நீ வாண்டடாக வந்து கூப்பிட்டு காசை கொடுத்தா வந்து விஜய் வந்து வாங்கிப்பாரா? விஜய் வந்து பணத்தை வாங்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்ச நாளைக்கு தான், தனியாக நீ வேற ஏதாவது வாடகை வீடை தேடிக்கோ, வேற எங்கேயாவது போய்க்கோ, ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த வீடு வந்து எனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சூப்பராக சவால் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தை வந்து தூக்கி அடிச்சு விட்டாரு. இதை பார்த்து ராஜேஸ்வரி என்ன இவன் வாங்காமல் போயிட்டானே, அப்போ எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து ஒரு குழப்பம். இது இப்படியே வந்து விஜய் வந்து இவ்வளோ நாளாக வந்து அமைதியாக இருந்ததே வந்து தப்பு தான். ஏன்னா வந்து முதல்ல இருந்தே எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணியிருப்பாங்க, நம்மளோட கையெழுத்து இல்லாமல் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிக்காமல் இவ்வளோ நாள் வந்து சைலண்ட்டாக விட்டார். எதுக்கு பிரச்சனை, எதுக்கு சண்டை வரணும், இவகிட்டெல்லாம் எதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக விட்டுட்டாரு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து சைலண்ட்டாக விட மாட்டார். ஏன்னா வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு, இதுக்கப்புறம் எனக்கு ஒரே குறிக்கோள் வந்து அந்த வீட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறது தான், திரும்ப நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டு மல்லிகா இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கரெக்டு தான். ஃபர்ஸ்ட் வந்து வீடு வரணும்ல, அதுக்கான முயற்சியே எடுக்கல. ராஜேஸ்வரி வந்து எப்படியாவது வந்து பணத்தை கொடுத்து நம்ம இதுக்கு சைனை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர வச்சாங்க. அதுவும் எப்பயும் போல எப்பயுமே வந்து தம்பி பாசம் இல்லாதவங்க இப்போ பாசமாக போய் பேசினா வந்து மயங்கிடுவாங்களா? விஜய் பண்ணது ரொம்பவே நல்ல விஷயம். எப்படியோ பணத்தை வந்து வாங்கிக்கல. இப்போதைக்கு வந்து இப்போ கூடிய சீக்கிரம் வந்து ராஜேஸ்வரி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படின்றது வந்து இதிலே நல்லா தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மல்லிகிட்ட இங்கே என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் அந்த பையன் வந்து தண்ணி கேனை போடுறதுக்காக வந்திருக்கான். ஏன்னா வந்து ரேணுகாக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கான் போல். மல்லிக்கு தெரியும் அது வந்து எப்பவுமே போடுறவங்க தண்ணி கேன் போடுற அந்த பையன் கிடையாது அப்படின்றது மல்லிக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து மல்லி வந்து உஷாராக வந்து எம்டி can வந்து ரூம் உள்ளே இருக்குது, போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லி அந்த பையனை வந்து ரூமுக்கு போனதும் கதவை லாக் பண்ணிடுறாங்க. கதவை லாக் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் விஜய் மல்லி வந்து ஜன்னல் வழியாக கேட்டுட்ருக்காங்க, யார் நீ, எதுக்கு வந்திருக்க, அந்த உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையனும் வந்து பயத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நான் சுடர் அக்காவை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மல்லி இருந்துட்டு சுடரா, அப்படி யாரும் இந்த வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் ரேணுகான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்களா, அந்த அக்கா பேர் தான் சுடரு, அந்த அக்கா வந்து இங்கே நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் இப்போ யார் என்னை அனுப்பிச்சது அப்படின்றதையும் வந்து சொல்ல போகிறாரு. என்னை வந்து ரகுன்ற ஒரு ஆள் தான் அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் மல்லி வந்து இதை கேட்டு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. அப்போ அவள் பேர் சுடரா, ரேணுகா இல்லையா அப்படின்ட்டு வந்து மல்லிக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஏற்கனவே வந்து டவுட்டில் இருந்தது, இப்போ வந்து கன்ஃபர்மேஷனே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து ரகு தான் அனுப்பிச்ச ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோட்டோவோ இல்லை நம்பரோ வந்து ஏதாவது வந்து மல்லி கேட்டு வாங்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து ரேணுகாவோட ஆட்டம் இன்னைக்கோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படியுமே இருந்தாலும் மல்லிக்கு எவ்வளோ சந்தேகம் வந்தாலும் இப்போ கன்ஃபார்மே ஆனாலும் வந்து இன்னமும் வந்து மல்லி குழப்பத்திலே தான் இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி ஆதாரத்தோடு இவளை நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மல்லி வந்து யோசிக்கணும். இப்போ கிடைச்சிருக்க சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் மல்லி இதே வழியில் போனால் கண்டிப்பாக வந்து ரேணுகாவை வந்து சீக்கிரமாக பிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வேறு அங்கே வீட்டில் வந்து மல்லி என்னை திட்டுறா, அங்கே இருக்கிற மனோகர் என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் என்னை வந்து ரூமில் வச்சு பூட்டிட்டான், பூட்டிட்டு எங்கேயோ எல்லாரும் போயிட்டாங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ட்ராமா போட ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் என்ன, நிஷாவும் கதிரேசனை வந்து தூக்கின்னு வந்துட்டாங்க. எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணீங்க, அப்படியே உயிர் போகிற விஷயமாவே இருந்தாலும் நீங்கள் எப்படி என் பொண்ணை வந்து விட்டுட்டு நீங்கள் தனியாக விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம விஜய் வந்து எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து பொறுமையாக சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கதிரேசனும் நிஷாவும் இருந்துட்டு என்னவாவது இருக்கட்டும், எங்களுக்கு எங்கள் அக்கா தான் முக்கியம், எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து முதல்ல நீங்கள் ரேணுகா அக்காவெல்லாம் பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தானே மற்றவங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் எனக்கு தானே கால் பண்ணி சொல்லியிருக்கணும், அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அக்கா ரொம்ப பயந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து நிஷா வந்து ரொம்ப பேசிட்டா. நிஷா பேசுறதெல்லாம் வந்து விஜய் வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து கதிரேசன் வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், சைக்காட்ரிஸ்ட்டுக்கிட்ட வந்து ரேணுகாவை கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரேணுகாவுக்கு பயம் வந்துருச்சு. இவன் என்ன, இவன்கிட்ட இருக்கிறதே இதுதான் பிரச்சனை, எங்கேயாவது கூட்டின்னு போகணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகணும், அது இதுன்னு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான், அதுக்கு தான் இவன்கிட்ட இருக்கிறதுக்கே பயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கேயும் போகக்கூடாது, எப்படியாவது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத வந்து தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து வெளியே போயிருக்காரு, விஜய் வரக்கூடாது, அப்படி இல்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி வந்து ஹாஸ்பிட்டல் போகாமல் நின்றணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து மறுநாள் காலையில் வந்து அந்த ஒரு ஆட்டம் ஆடினது. என்னால் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை அறுத்துப்பேன், நான் இல்லைன்னா குத்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து வச்சு கொலை மிரட்டலெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. இதை நம்பி கதிரேசனும் வந்து நீ எங்கேயும் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொண்ணுக்கு சப்போர்ட்டாக எப்பவும் போல் சொப்பு தூக்குற மாதிரி வந்து அவ சொல்கிறத கேட்டுகிட்டே ஆடிட்டு இருக்காங்க. இப்படியே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து ஏமாந்து தான் போக போகிறீங்க. இந்த விஷயத்த வந்து மல்லி தான் முதல்ல கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.